பெண்ட் எடுக்கிறது எல்லா வேலையும் எனக்கு தெரியும்.
அப்படியா? எனக்கு கூட ஒரு ஆளு தேவைதான். சம்பளம் என்ன எதிர்பார்க்கறீங்க?
வேலையை பார்த்துட்டு நீங்களே போட்டு கொடுங்க.
இது சின்ன கிராமம், வண்டி அந்த அளவுக்கு ஓட்டம் இல்ல. மிஞ்சி மிஞ்சி கொடுத்தா ஒரு ரெண்டு ரூபாய் கொடுக்கலாம்.
சரிங்க.
இந்த பாருங்க தம்பி, காசு விஷயத்துல நான் கரெக்டா இருப்பேன். அதே மாதிரி வேலை விஷயத்துல நீங்க கரெக்டா இருக்கணும்.
சரிங்க. சார், சாவி இல்லைங்களா?
அதை ஏன் தம்பி கேக்குறீங்க? என் மச்சன் என்ன கடையில வச்சிருந்தேன், அவன் சாவியை எங்கேயோ தொலைச்சிட்டான். காலையில இருந்து திறந்து திறந்து பாக்குறேன், திறக்க முடியல.
இப்படி கொடுங்க. இது சூப்பர் லில்லி பூட்டு தானே?
ஆமாங்க.
இந்த பூட்டுக்கு இப்படி பெண்ட் பண்ணக்கூடாதுங்க, இன்னும் கொஞ்சம் கூட பெருசா இருக்கணும். Okay sir.
அப்பா மோராசா, கொஞ்சம் இப்படி வாங்க.
ஏன் சார்?
வா, அந்த ரெண்டு ரூபாய் கொடுங்க.
ஏன் சார் அஞ்சு ரூபாய் தர போறீங்களா?
ஆமா,
ரொம்ப நல்ல மனசு சார்.
போயிட்டு வாங்க.
ஏன் சார்?
இந்த பூட்டை இவ்வளவு சீக்கிரம் திறந்த உனக்கு கல்லாப்பட்டியை திறக்க எவ்வளவு நேரம் ஆகும்?